நாளு எங்க நாளு.
முத்து முத்து கண்ணால
இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்னென்னா ஒரு fully automatic record player Philips model number A F seven two nine. இதில் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் கேட்ரேஜ், மேக்னெட்டிக் கேட்ரேஜ் இருக்குது. இதில் டூ ஸ்பீட் இருக்குது, thirty three R P M, forty five R P M. இதில் ப்ளே, ரிஜெக்ட் அந்த மாதிரி ரெண்டு பட்டன்ஸ் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா தேர்ட்டி த்ரீ ஃபார்ட்டி ஃபைவ்க்கு ஸ்பீடை வந்து நம்ம இன்டர்னலாக அட்ஜஸ்ட் பண்ணணும்னா இதுக்குள்ளே ஸ்க்ரூ டிரைவர் போட்டு, இது மாடலே இப்படி தான், ஸ்க்ரூ டிரைவர் போட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். இப்போ வந்து நம்ம கரெக்ட் ஸ்பீடு அட்ஜஸ்ட் பண்ணி வச்சிருக்கிறோம். இதில் ஸ்பீடு வந்து வேரியேஷன் ஏதாவது இருந்தால் இதில் வந்து ஸ்க்ரூ டிரைவர் போட்டு நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இப்போ இதில் ஆக்சுவலி இது என்னென்னா ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் ரெக்கார்ட் பிளேயர். ஆனால் இப்போ வந்து ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் சரியாக ஒர்க் ஆகலை, ஆனால் ஓட ஓட சரியாகமா இருக்கலாம். இதை வந்து நம்ம ஆமாம் கொஞ்சம் இங்கே எடுத்தாச்சுன்னா ஓடும். இப்போ தேர்ட்டி த்ரீ ஆர்பிஎம்ல இருக்குது. இங்கே தேர்ட்டி த்ரீல லைட் இருக்கு பாருங்க. ஓகே, நான் இப்போ தேர்ட்டி த்ரீல ப்ளே பண்ணுறேன்.
வாங்கி வரும் வேளை பொண்ணு வாசமுள்ள சோன.
தாலிய முடிக்கும் வேளைய நினைச்சு தேடுது நாளு எங்க நாளு.
முத்து முத்து கண்ணால
ஓகே, ஸோ இப்போ இது ஆட்டோமேட்டிக் தான். இங்கே விட்டாச்சுன்னா வந்துடும். பட் இடையில வந்து சில சமயங்களில் இடையில ஸ்டாப் ஆகும். அதனால நான் அப்படி இதை வந்து ஆட்டோமேட்டிக்காக போடலை இப்போ. ஓகே, ஸோ இங்கே கொஞ்சம் இந்த மாதிரி எடுத்தாச்சுன்னா ஆஃப் ஆகிடும். ஓகே, இப்போ நான் ஃபார்ட்டி ஃபைவ் போடுறேன். ஓகே, ஃபார்ட்டி ஃபைவ் ஆர்பிஎம் ஓடிட்டுருக்கு.
கண்ணால கண்ணு கொண்டாடி வரும் வளையல் அம்மா கட்டாயம் பெறும் வளையல் மாமியார மாமனார.
ஓகே, ஸோ தேர்ட்டி ஃபார்ட்டி ஃபைவும் ஸ்பீடு வந்து கரெக்டாக தான் இருக்குது. நான் இப்போ நான் வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். இங்கே எண்டு போனோன்னா ஆட்டோமேட்டிக்காக வரும். அது என்னென்னா ரொம்ப நாளாக யூஸ் பண்ணாதனால ஏதோ சின்ன ப்ராப்ளம் இருக்குது. ஓகே, ஸோ இங்கே வந்தால் தான் அது ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகும். இனி இதே மாதிரி ப்ளே பண்ணும்போது நம்ம ஆட்டோமேட்டிக்காக ப்ளே பண்ணும்போது அது ஓட ஆரம்பிக்குது, இது எழும்புது. ஆனால் கரெக்டாக போய் உட்காரல. நம்ம அப்படி லேசாக தள்ளி விடணும். இப்போ ரிஜெக்ட் பண்ணேன். ஸோ ஆட்டோமேட்டிக்காக ஒர்க் ஆகுது, எல்லாமே ஒர்க் ஆகுது. ஏதோ சின்ன ப்ராப்ளம் இருக்குது. ஓகே, ஸோ நம்ம மேனுவலாக யூஸ் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கு.
இது பார்த்தீங்கன்னா இது ஆஃப் பண்ணுறதுக்கு இப்போ ஆன் ஆகிட்டு ஆஃப் பண்ணுறதுக்கு கொஞ்சம் இங்கே கொஞ்சம் கொண்டு வந்தாச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆயிடுது. அந்த அட்ஜஸ்ட் பண்ணுறதா ஏதோ ப்ராப்ளம் இருக்குது. இது கலெக்ட் இல்லை, இது வந்து அப்படியே இருக்குது as in condition. Record player ஒர்க்கிங்கில் இருக்கிறனால அதை இப்போ வந்து நம்ம ஓப்பன் பண்ணலை. ஓகே, ஸோ இதோட ஃபினிஷிங் பாருங்கள். இதை லாக் பண்ணிக்கலாம். இங்கே வந்து இந்த நம்ம அந்த டோனாமல் லிஃப்ட் பண்ணுறதுக்குள்ளது இருக்குது பாருங்க, லிஃப்ட் ஆகும். நம்ம இங்கே விட்டாச்சுன்னா லிஃப்ட் ஆகி நிற்கும். ஸோ இது வந்து கீழே போகிறதுக்குள்ளது, அது கரெக்டாக ஒர்க்கிங்கில் தான் இருக்குது. ஓகே, அப்புறம் டோனாமல் வெயிட்டை அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு இங்கே இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது. ஸோ இதை இங்கே தள்ளும்போது நமக்கு வந்து வெயிட்டு கூடும், பேக்கில் இழுக்கும்போது வெயிட்டு குறையும். ஓகே, இப்போ நான் இதை ஆஃப் பண்ணுறது கொஞ்சம் இங்கே கொண்டு வந்தாச்சுன்னா போதும், ஆஃப் ஆகிடும். Okay, cabinet original cabinet. So எல்லா கண்ட்ரோல்ஸுமே இருக்குது. இது ஹோல் வந்து இது ஆக்சுவலி இந்த மாடலில் இந்த மாதிரி தான் ஹோல் இருக்குது. உள்ளே தான் ஸ்க்ரூ டிரைவர் போட்டு அட்ஜஸ்ட் பண்ணணும். இதோட பேக் சைடு பாருங்கள். ஓகே, ஸோ இதில் டேமேஜ் ஒன்றும் இல்லை, நல்லா தான் இருக்குது. இது பெல்ட் டிரைவ். இதில் வந்து டைரக்ட் டிரைவ் கிடையாது, இது பெல்ட் டிரைவ். டைரக்ட் கண்ட்ரோல் தான் போட்டிருக்காங்க, டைரக்ட் டிரைவ் கிடையாது, பெல்ட் டிரைவ். ஓகே, ஸோ இந்த ரெக்கார்ட் பிளேயர் உங்களுக்கு வேணா நான் இதில் கொடுத்துருக்க Whatsapp நம்பருக்கு நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணுங்க, நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ், இதோட அவைலபிலிட்டி வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இது சேல் ஆகிட்டா, இது அவைலபிளாக இருக்கா, இதோட ப்ரைஸ் என்னன்னு சொல்லி நீங்கள் பார்க்கணும் டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள். இதே மாதிரி நம்ம சேனலில் இன்னும் நிறைய வீடியோஸ் வரும், எல்லா வீடியோவும் பாருங்கள். அடுத்த வீடியோ வரைக்கும் பாய்.